பறக்கவே விமானம் இல்லாத நிலையில் பரந்தூர் புதிய விமானம் நிலையம் எதற்கு? சீமான் கேள்வி. காஞ்சிபுரம் வருகை புரிந்த நாம் தமிழர் கட்சி சீமான் காந்தி சாலையில் அமைந்துள்ள கர்மவீரர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகே பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். அப்பொழுது பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் ஆயிரத்தி நூறு நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பில் பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு பொதுக்குழு கூட்டம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்க கூடாது, விளை நிலங்களை அழித்து தொழில்பேட்டைகள் அமைக்கக்கூடாது, சேலம் சென்னை மற்றும் சென்னை திருச்சி போன்ற எட்டு வழி விரைவு சாலை திட்டங்களை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பத்தொன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரந்தூர் பசுமை விமான நிலையம் அமைக்கும் திட்டத்திற்கு தனது கடும் எதிர்ப்பை தெரிவி பதிவு செய்தார். பறக்க விமானம் இல்லாத போது விமான நிலையம் எதற்கு என்று கேள்வி எழுப்பிய சீமான், ஏற்கனவே சென்னையில் ஒரு விமான நிலையம் இருக்கும்போது பரந்தூரில் இன்னொரு விமான நிலையம் அமைப்பது பேராசை என்றார். மேலும் நான் இருக்கும் வரை பரந்தூரில் விமான நிலையம் வரவே வராது என்றும் விவசாய நிலங்களை அழித்து விமான நிலையம் மற்றும் சிப்காட் அமைப்பதை வன்மையாக கண்டித்தார். மத்திய அரசு இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன் வந்த இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவது குறித்து பேசுகையில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இதற்காக போராடி வருகிறோம் என்றும் தமிழர்களுக்கு இது காலம் கடந்துதான் கிடைத்துள்ளது என்றும் தெரிவித்தார். மற்ற நாட்டவர்களுக்கு எளிதாக குடியுரிமை கிடைப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் நடைபெற்ற கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் காஞ்சிபுரம் சட்டமன்ற வேட்பாளராக வெற்றி செல்வி அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் சீமான்.
நிலங்களை வாழ்விடங்களை இழந்து இழந்து தாய் நிலத்திலே அகதியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கோம் என்கிற புரிதல் உங்களுக்கு வரணும். இந்த மண்ணிலே காஞ்சிபுரத்திலே என்னுடைய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேரிலே தேர்தலிலே என்னுடைய அன்பு தங்கை பெருமைக்குரிய மகள் நம்முடைய தாத்தா முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் அதன் உரிமைக்கும் இறுதி மூச்சு வரை உழைத்த பேரறிஞர் பெருந்தகை. தமிழ் தேன் சொட்டு மொழியடா, தமிழ் தேன் சொட்டு மொழியடா, படித்தேன் உழைத்தேன் கொடுத்தேன் ரசித்தேன் பார்த்தேன் சிரித்தேன் என்று பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி தேன் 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 என்று தேன் சொட்டும் மொழியடா என் தமிழ் என்று மொழிந்த நம்முடைய முதுபெரும் அறிஞன் முத்தமிழ் காவலர் தாத்தா கியாபே விஸ்வநாதன் அவருடைய அன்பு பேத்தியன் தங்கை வெற்றி செல்வி அவர்களை இந்த களத்தில் இந்த நிலத்தில் வேட்பாளராக உங்கள் மகன் நிறுத்துகிறேன். என் அன்பு சொந்தங்களே, என் தங்கை வெற்றி செல்வியை வெற்றி செல்வியாக ஆக்கி சட்டசபைக்குள் நுழைய வையுங்கள். உங்கள் பிரச்சனையை உங்கள் மகன் பேச வேண்டியதில்லை, உங்கள் மகள் என் தங்கை பேசுவாள். அவளுடைய வெற்றி என்பது தமிழ் பேரினத்தின் வெற்றி. நம் தாத்தா கியாபே விஸ்வநாதருக்கு தமிழ் தன்மானமிக்க தமிழ் மக்கள் செலுத்துகிற வெற்றி, அவர்களுக்கு காணிக்கையாக்குற வெற்றி என்பதை கவனத்தில் வையுங்கள். நாம் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு, இது ஒரு சின்ன ஒரு தொடக்கம்தான். தேர்தல் களம் இருக்கிறது, தினம் பல்வேறு மேடைகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த கருத்தை எடுத்து எடுத்து வைத்து நாம் இதை வலிமை மிக்க ஒரு சிக்கலாக, பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் அதிகாரத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். அப்படி இல்லை என்றால் டங்ஸ்டன் தொழிற்சாலையை கைவிட்டது போல பரந்தூர் நிலையத்தை கைவிடும் வரை உங்கள் மகன் களத்திலே நிற்பேன் என்கிற உறுதியை தருகிறேன். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உங்களுடைய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் என் அன்பு தங்கை வெற்றி செல்வி. நம்முடைய சின்னம் விவசாயி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகளே, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியைச் சேர்ந்த உறவு.
தொடர்ந்து பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக போராட்டங்கள் நடைபெற்றாலும் அறிவிப்பு வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி தான் போறாங்க. இப்போ முதலீடு மாநாடு முதலீடு ஏற்கிறது போயிருக்கிறவர் கூட இந்த இன்டைரக்டா என்ன பண்றாரு, இந்த மெட்ரோக்கான நிதியை வந்து சும்மா ஒரு ரெண்டாயிரம் கோடி ரிலீஸ் பண்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது அடிப்படையில நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கை பிழையா இருக்கு. ஏன்னா அது வந்து தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில இந்த உலகம் ஒரு சந்தை ஆயிடுச்சு. அதுல அதிக மக்கள் தொகையை கொண்ட நிறைய நுகர்வு கலாச்சாரத்தை கொண்ட நாடுகளா இருக்கிறதுல ஒரு நாடு நம்ம தெற்காசியால ஒரு பெரிய துணைக்கண்டம். இங்க வந்து பெரும் முதலாளிகளினுடைய சந்தையை அது வேட்டைக்காடாது மாறிட்டது. அதுல இந்த விண்ணூர்தி நிலையம் கட்டுறது, மெட்ரோ போடுறது, இந்த துறைமுகம் கட்டுறது, இதெல்லாம் பெரும் முதலாளிகளுக்கான வசதிக்கு தான் செய்யுது. நீங்க துறைமுகம்னா அது ஆபரேஷன் கடல் மாலை, உங்களுக்கு அதுல இருந்து இது பாரத் மாலான்னு ஒரு கிளை திட்டம். இந்த மாதிரி இந்த ஏர்போர்ட்ல நாங்க விளக்கி பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்ப இது எதுக்கு நீங்க ஏற்கனவே இருக்கிற வானூர்தி நிலையத்துல பறக்கிறதுக்கு விண்ணூர்தி இல்லாத போது இப்படி ஒரு கேள்வியை கேட்போம். இப்ப நீங்க ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர்ல எங்களுக்கு ஒரு ஏர்போர்ட் கட்டி இருபதனாயிரம் கோடியில கட்டி இந்த விமானம் ஏற்படுது.
ஒரு முதலாளியோட
சரி, இப்ப யாருக்காவது கட்டப்படுது? அப்போ
இப்போ முதலீடுகளை ஈர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்களா சார்?
ஏதாவது அன்னைக்கு வெள்ளைக்காரன் வியாபாரம் பண்ண வந்தான் ஒருத்தன், ஒரு நாடு பிரிட்டன், அவனுக்கு அடிமையா இருந்தது, அவனை எதிர்த்து போராடினது விடுதலை போராட்டம்னா. இப்ப ஒவ்வொரு நாட்டையும் நீயே கூட்டிகிட்டு இருந்தீங்க, வா என் ஊருக்கு வா என் ஊருக்கு வான்னு. அவன் வியாபாரம் பண்ண வந்தவன் அன்னைக்கு நீ அடிமையா வச்சிருந்தான். இன்னைக்கு ஒவ்வொரு நாடையும் ஓடியாந்து ஓடியாந்து வியாபாரம் பண்ணுன்றியே, உலக நாடுகள் எல்லாம் என் நாட்டுல முதலீடு செய்யறேன்னு கூப்பிடுற நீ, இந்த நாடுகள்ல நீ எந்த நாட்டுல முதலீடு செஞ்சிருக்க?
வெளிநாட்டு முதலீடுகள் தானே லாபம்னு சொல்றாங்க. அதனால தானே நமக்கு வேலை வாய்ப்பு உருவாகும், இந்திய பொருளாதாரம்.
எப்படியா? இப்ப நீங்க எந்த தொழிற்சாலை வேலை செய்யறியா நீ?
ம் தொழிற்சாலை நாங்க கூட
தம்பி, இந்த நாடு இத்தனை தொழிற்சாலைகள் இதெல்லாம் சொல்றீங்கல்ல, அதனால இந்த நாடு வளர்ந்திருக்கா? இவ்வளவு இருக்க வளர்ச்சி இருக்குன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அடுத்த வரி விதிக்கிற குடிகளுடைய வரி வருவாயை நம்பிதான் உனக்கு பொருளாதார வருவாய் பெருக்கத்துக்கே நீ நம்பி இருக்க. அப்பதான் நீ தொழிற்சாலையில ஏகப்பட்டதை கொண்டு வந்துட்ட, வளர்ச்சி வந்துருச்சுன்னா ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாக்கு எது கொடுக்குற? எது கொடுக்குற?
இப்போ கூட ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடு வெளிநாட்டு கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க நீங்க நாட்டுல இருக்கிற எல்லாரையுமே உங்களை மாதிரி கருதிக்கிட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சின்னு கட்டமைக்கிறதை யாராவது நம்புறவ இருந்தா அவன்கிட்ட போய் பேசுங்க, எங்க கிட்ட சொல்லாதீங்க. என்ன இல்ல, தனிப்பட்ட ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியை நீ எப்படி கட்டமைக்கிற? எப்படி கட்டமைக்கிற? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நீ மேல் மேல சிப்காட்டுக்கு எடுக்கிற, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுப்பியா? நிலத்தை கொடுத்தவனுக்கு என்ன கொடுப்ப? நீ ஒரு கட்டமைக்கிற, நீ தொழிற்சாலை கட்டினா வேலை கிடைக்கும்ங்கிற, வேலை கிடைக்கும், வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம், சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? சாப்பாடு. எந்த தொழிற்சாலை பைத்தியக்காரா அரிசி பருப்பை விளைய வைக்கும்னா பதில் சொல்ல மாட்டேற. சம்பளம் இருக்கும், சாப்பாடு இங்க இருந்து வராது, சம்சாரி தானே கொடுக்கணும். அப்ப நிலத்தை பறிச்சுக்கிட்டீங்கன்னா சோறு மண்ணை திம்பிய, எங்க இது எதை திம்ப? தம்பி, இது அறிவு இருக்கிறவன் சொல்லி சிந்திக்கிறது. அப்படி அறிவே இல்லாத ஒரு கூட்டத்துக்கிட்ட நாங்க சிக்கிக்கிட்டோம். அதனால நீ பேசுறதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது
சார், இந்த பரந்தூர் விமான நிலையம் வர்றதுனால பல கார்பரேட்டுகள் இந்த இப்ப பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் இல்ல, அதை வச்சு வியாபாரம் நடக்குது.
வராது. வர்றதுன்னா அது நடக்க அது இப்ப தெரிஞ்சுக்கிச்சுல உங்களுக்கு எதுக்காக இங்க விண்ணூர்தி நிலையம் வருதுன்னு, எதுக்காக வருதுன்ட்டு.
வர வருதோ வரலையோ அப்பாற்பட்ட.
நமக்கு இருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர்ல மீனம்பாக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு. உலக நாடுகள்ல அறுநூத்தி எண்பது, எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணு, எண்ணூத்தி எழுபத்தி ஏழு இந்த ஏக்கர்கள்ல தான் இருக்கு உலக நாடுகள்லயே. அதுல இதை விட அதிகமான பயணிகள் பயணிச்சு போறான் வரான். உங்களுக்கு புரியுதுல? நமக்கு நானூத்தி இருபத்தி எட்டு வண்டி தான் ஏறி இறங்குது, அவனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வண்டி இறங்கி ஏறுது.
நம்ம நம்மளை விட அவனுக்கு வந்து நம்மளை விட நிலப்பரப்பு கம்மி. ஆனா நீ வந்து இது முதலாளிகளின் லாப தேவைக்கு. இப்ப இப்ப சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்துல ஒரே ஒரு முதலாளி வண்டி தான் ஓடுது, இண்டிகோ. அவர் சொல்றதான் கட்டணம், அவர் எடுக்கிறதா நேரம். என் ஊர் மதுரைக்கு போய் இறங்க இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது. திருப்பி மதுரையிலிருந்து சென்னைக்கு வர இருபத்தி நாலாயிரம் ரூபா வருது. ஒரு தடவை பயணத்திற்கு நான் ஐம்பதனாயிரம் அரை லட்சம் செலவு பண்றேன். எப்படி? அப்ப நீ சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட இல்லாத ஒரு அரசு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுதுன்னா, பரந்தூர்ல ஏர் பூட்டி உழனுமே ஒழிய ஏர்போர்ட்டு கட்ட வேண்டியது இல்லைங்கிறது எங்க கோட்பாடு. நீ எந்த கொம்பாதி கொம்பை வந்து வேணாலும் குட்டிக்கரண அடி, நான் இருக்கிற வரை கட்ட மாட்டேன், கட்ட முடியாது. நீ சும்மா பேசிக்கலாம், நான் பாரு அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்ட்டு. அது ஒரு காலம் நடந்துருச்சு. இப்ப கட்டு பார்ப்போம்.
சார், இப்ப என்டிஏ கூட்டணியிலிருந்து நிறைய பேர் வெளியேறி வராங்க சார்.
ஆரம்பத்துல இருந்து நீங்க சொல்லிக்கிட்டே தான்.